வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. பரந்து கிடக்கும் விண்வெளியில் பால்வீதி மண்டலம் நம் அடையாளம். சூரிய குடும்பத்தின் ஒரே உயிர்கோளம் பூமி. அதுவே நாம் வாழும் கூடு. பறவைகள், விலங்குகள் மட்டுமல்ல, தாவரங்களுக்கும் மனிதர்களுக்கும் இதுதான் தாய்மடி. ஆனால் மனிதன் தன் சுயநலத்துக்காக தான் வாழும் பூமியை மாசுபடுத்துகிறான். அறிவியல் முன்னேற்றம் பெற்றிருக்கிறானே தவிர அறிவில் முன்னேற்றம் பெற்றிருக்கிறானா என்பது ஐயமே. நாகரிகம் என்ற போர்வையில் அவன் கண்டுபிடித்திருக்கும் நெகிழி அவன் தலைமுறைக்கு அடித்திட்ட சாவு மணியோ என்று ஐயுற வைக்கிறது நம்மை. நெகிழி இன்று நம் வாழ்வில் பிரிக்க முடியாமல் ஒட்டிக்கொண்டு உடன் வரும் வேதாளம் என்றே கூற வேண்டும். அந்த அளவுக்கு கேடு விளைவிக்கும் நெகிழியை திரும்ப பயன்படுத்துதல், மறுசுழற்சி முறையில் பயன்படுத்துதல் எவ்வாறு என்ற அறிவு இன்னும் நமக்கு வரவில்லை என்றால் அது பேராபத்தாகும். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பில்லியன் நெகிழி பல் துலக்கிகளை நாம் தூக்கி எறிகிறோம். உலகின் பெருங்கடல்களுள் ஒன்றான பசிபிக் பெருங்கடலில் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் நெகிழி குப்பைகள் மிதந்து கொண்டு இருக்கின்றன. ஐநூறு மில்லியன் டன் நெகிழியை ரெண்டாயிரத்தி இருபதில் உலக நாடுகள் உற்பத்தி செய்து சாதித்திருக்கின்றன. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டை விட தொள்ளாயிரம் சதவீதம் அதிகமாகும். வெறும் பனிரெண்டு முதல் பதினைந்து நிமிட பயன்பாடே கொண்ட ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழிகள் மண்ணில் மட்காமல் சுமார் ஐநூறு ஆண்டுகள் கிடக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? எட்டு மில்லியன் டன் நெகிழி குப்பைகளை ஒவ்வொரு ஆண்டும் கடலில் அள்ளி தட்டி கொண்டே இருக்கிறோம். வண்ண வண்ணமாக நாம் இன்று காணும் நெகிழிகள் நம் நாளைய வாழ்வை கேள்விக்குறியாக்கிவிட்டது. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை, அதிர வருவதோர் நோய் என்கிறார் திருவள்ளுவர். இனியும் நாம் எச்சரிக்கை உணர்வோடு இல்லை என்றால் பேராபத்து விளைவது உறுதி. எல்லாம் அறிந்தவர் போல் இவ்வுலகில் நடமாடிக்கொண்டிருக்கும் ஆறறிவு உயிர்தான் மனிதன். பிற விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் என ஒவ்வொன்றும் இப்புவியின் உறுப்பினர்களே என்பதை நாம் அவ்வப்போது மறந்தே போகிறோம். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று ஔவை பாட்டி இதைத்தான் கூறினாரோ?
நாம் பயன்படுத்தும் நெகிழிப் பொருள்களில் பின்வரும் குறியீடுகள் அதற்கெதிரே குறிப்பிட்டுள்ள வேதிப்பொருள்களால் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஆம், குறியீடு எண் ஒன்று பாலி எத்திலீன் டெரப்தலேட், இதைத்தான் பெட் என்று சொல்கிறோம். குறியீடு எண் இரண்டு உயர் அடர்த்தி கொண்ட பாலி எத்திலீன், இதை ஹெச்டிபிஇ என்று கூறுகிறோம். குறியீடு எண் மூன்று பாலிவினைல் குளோரைடு என்று சொல்லப்படக்கூடிய பிவிசி. குறியீடு எண் நான்கு குறைந்த அடர்த்தி கொண்ட பாலி எத்திலீன் எல்டிபிஇ என்கிறோம். குறியீடு எண் ஐந்து பாலி புரோப்பிலீன் என்று சொல்லப்படக்கூடிய பிபி. குறியீடு எண் ஆறு பாலிஸ்டைரின் என்று சொல்லப்படக்கூடிய பிஎஸ். குறியீடு எண் ஏழு பிற வகை நெகிழிகளில் சேரக்கூடிய பிசி என்று சொல்லப்படக்கூடிய வகை. மேற்கண்ட குறியீடு உள்ள நெகிழிகளில் ரெண்டு, நான்கு மற்றும் ஐந்து பாதுகாப்பானது. ஆனால் ஒன்று, மூன்று, ஆறு மற்றும் ஏழு அதிக ஆபத்து விளைவிப்பதால் அதனை பயன்படுத்துவதை நாம் தவிர்த்தே ஆக வேண்டிய கட்டாயம் நமக்கு உள்ளது. கடல்வாழ் உயிரினங்கள் உணவு என்று நினைத்து நெகிழிகளை உட்கொண்டு மடிகின்றன. காற்றில் உள்ள உயிர் வளியின் அளவை நெகிழி குறைப்பதால் உண்டாகும் புகை குறைக்கிறது. பசுமை இல்ல விளைவு ஏற்பட நெகிழி காரணமாவதால் புவி வெப்பமயமாதல் ஏற்பட்டு உயிர்கோளம் அழியும் அபாயம் உள்ளது. நெகிழி பயன்பாட்டால் ஒவ்வாமை, நரம்பு கோளாறு, மன அழுத்தம், ஆஸ்துமா, புற்றுநோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடிநீர், தேன், மீன், கடல் உப்பு என எல்லாவற்றிலும் நெகிழி நுண் துகள்கள் கலப்பதால் குடிநீரும் உணவும் நஞ்சாகி உயிரினங்கள் மடியும் நிலை உருவாகும். அவ்வளவு ஏன், இன்றைக்கு நம் கண்முன்னே கால்நடைகள் நெகிழி பைகளை தின்றுவிட்டு உணவு குழாயில் சிக்கி இரைப்பையில் சிக்கி மாண்டு கிடக்கும் நிலையை நாம் அன்றாடம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நிலம் நீர் மாசடைவதோடு நிம்மதியற்ற மனநிலைக்கு மனித இனம் தள்ளப்படும் பேராபத்து காத்திருக்கிறது. குறியீடு ஒன்று கொண்ட பெட் நெகிழியை பலமுறை பயன்படுத்த முடியாது, ஆனால் மறுசுழற்சி செய்து பயன்படுத்த முடியும். குறியீடு இரண்டு கொண்ட ஹெச்டிபிஇ நெகிழியை சுமார் பத்து முறையாக பயன்படுத்த முடியும். நெகிழி குழாய்கள், பொம்மைகள், இருக்கைகள் போன்றவை இதில் அடங்கும். குறியீடு ஐந்து கொண்ட பாலிபுரோப்பிலினால் தயாரிக்கப்படும் நெகிழி பொருட்கள் மூன்று சதவீதம் மட்டுமே மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. இதனை தேடி தேடி கண்டுபிடித்து சேகரித்து பயன்படுத்த வேண்டும். குடுவை மூடி அடுப்படியில் பயன்படுத்தும் நெகிழி பொருட்கள் இவ்வகையில் சேரும்.
குறியீடு ஆறு கொண்ட பாலிஸ்டைரின் மறுபயன்பாட்டுக்கு ஏற்றது எனினும் இதனை சேகரித்து பயன்படுத்த வேண்டும். சிடி, டிவிடி, குறுந்தட்டுகள், குவளைகள் இதில் அடங்கும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் நன்னூலார். ஆனால் வரும் தலைமுறைக்கு ஊறு விளைவிக்கும் என்று தெரிந்தும் நெகிழிப் பொருள்களை பயன்படுத்துவது அறிவுடைமையாகுமா? துணிப்பைகளை புறக்கணித்துவிட்டு ஒருமுறை பயன்படுத்தும் நெகிழி குப்பைகளை தேர்ந்தெடுப்பது தகுமா? சணல் பைகள், தையல் இலைகள், வாழை இலைகள் பயன்படுத்தினால் நெகிழி பயன்பாடு குறையும். அங்காடிகளுக்கு சென்று ஒப்பனை பொருள்கள் வாங்கும்போது அதில் நெகிழி கலந்து இருப்பதை அறிந்தால் தவிர்க்க வேண்டும். இயற்கை வாழ்வுக்கு நாம் திரும்ப வேண்டும். மெல்லும் மிட்டாய்களில் கூட இயற்கையில் கிடைக்கும் தானியங்களால் செய்யப்பட்டவைகளை பயன்படுத்த வேண்டும். கண்ணாடி, பீங்கான், மரம், உலோகம் என நம் முன்னோர் பயன்படுத்திய விதவிதமான பொருட்களை மீண்டும் பயன்படுத்த பழக வேண்டும். மூங்கில் பல் துலக்கி, அடுமனையில் தயாரிக்கப்பட்ட கூம்பு வடிவ பனிக்கூழ் ஏந்தும் ரொட்டி, தரை துடைக்க துணி, சிலிக்கான் பொருள்கள் என மாற்று வழிகளை கையாள வேண்டும். ஒருகை தட்டினால் ஓசை வராது, தனிமரம் தோப்பாகாது. ஒன்றிணைந்து கண்டால் கனவும் நனவாகும். ஆம், அனைவரும் மாறியாக வேண்டும். உறிஞ்சு குழல்களும் குவளைகளும் தட்டுகளும் நெகிழியெனில் நம் உயிர் குடிக்கும். தண்ணீர் குடுவைகளும் குளிர்பான புட்டிகளும் பொட்டல கட்டுகளும் கயிறுகளும் நெகிழியெனில் நம் குடல் அறுக்கும். மருத்துவ கழிவுகளால் நம் மண் தன் உயிர் இழக்கும். கணினி கழிவுகளால் நிலம் தன் அழகை மறைக்கும். பஞ்சு பொதிகள் இருந்த இடத்தில் நெகிழி நார்கள் இருப்பதால் உறக்கம் கூட நிம்மதி இழக்கிறது. ஆம், உயிர் வழி குறைகிறது. நிலத்தடி நீர் குறைகிறது. கழிவு நீர் தடுக்கப்பட்டு தேங்குகிறது. பல்வேறு நோய்களுக்கு அது நம்மை இட்டுச் செல்கிறது. நாளுக்கு நாள் மனிதனால் தூக்கி எறியப்படும் நெகிழி நம் பரம்பரையின் உயிர் குடிக்க காத்து கிடக்கிறது. நம் பழக்கங்களை மாற்றிக்கொண்டு நெகிழிக்கு மாற்றாக ஒரு புரட்சி செய்வோம். நெகிழியை மறு சுழற்சி செய்து தார்ச்சாலைகளாக்கி தரையிலிட்டு மிதிப்போம். ஆம், இனி ஒரு விதி செய்வோம். அதை எந்த நாளும் காப்போம். புறப்படுவீர், களம் காண்பீர். நெகிழி குப்பைகள் இனி வேண்டவே வேண்டாம். உயிர்கோளம் உருமாற இசைவளிக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். ஒன்றுபடுவோம், வென்றெடுப்போம். நன்றி.